தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இந்த 3 எண்ணெய் வந்து செக்கில் ஆட்டி சுத்தம் பண்ணி எடுக்கக்கூடிய இந்த எண்ணெய் வந்து உடலுக்கு ரொம்ப நல்லதுன்னு இப்போ எல்லாருமே வந்து அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நாம் எப்படி பயன்படுத்தலாம்? அதாவது ஒரே மாதிரியான எண்ணெயை தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடாது, எல்லாமே கலந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதை நம்முடைய முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் அவங்க எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு அவியல் செய்யும் பொழுதோ மோர் குழம்பு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவாங்க. வத்தல் குழம்பு மாதிரி செய்யறதுக்கெல்லாம் நல்லெண்ணெய் பயன்படுத்துவாங்க. பொரிச்சு எடுக்கிறதுக்கெல்லாம் கடல் எண்ணெய் பயன்படுத்துவாங்க. இதை தான் நம்ம மறந்துட்டு இருந்தோம் இவ்வளோ நாள். இப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஏன் கடலெண்ணெயை பயன்படுத்தணும் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மோக்கிங் பாயிண்ட், அதாவது எவ்வளோ நேரம் நல்லா சூடு பண்ணுனா கூட அதனுடைய சத்துக்கள் அழியாமல் இருக்கும், கெட்ட கொழுப்பாக மாறாமல் இருக்கும். அதனால தான் கடலெண்ணெய் வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு தடவை நீங்கள் பொரிக்கிறீங்க அப்படின்னா திருப்பி திருப்பி அந்த எண்ணெயை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணினீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே அழிஞ்சிரும். அதை விட முக்கியமான விஷயம், ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மூலக்கூறுகள் அதிகமாகிறதுனால கேன்சர் வர வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நீங்கள் ஃப்ரை பண்ணும் பொழுது நீங்கள் ரொம்ப குறைவான எண்ணெயை நீங்கள் அந்த தவாயில் போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணினீங்க அப்படின்னா அதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. எப்படினாலும் அதில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ண அந்த கழிவுகள், அந்த ரெசிடியூ தான் அதில் இருக்கும். அதனால் நீங்கள் அதை டிஸ்போஸ் பண்ணிடலாம். வேஸ்ட் ஆகுதுன்னு நினச்சி நீங்கள் அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு தான் அது கெடுதலை கொடுக்கும். நிறைய எண்ணெயை ஊற்றி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்க, அதை வேஸ்ட் பண்ண மனசு வரல அப்படின்னா அதை ரெகுலராகவே நீங்கள் தோசைக்கு அந்த மாதிரி சப்பாத்திக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணி சீக்கிரமாக அதை வந்து தீர்த்துருங்க. அதை நீங்கள் ரிப்பீட்டடாக வந்து ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ண அதில் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து அதிகமாகி அதனால தான் கேன்சர் வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதை மாற்றி மாற்றி நீங்கள் உங்களுடைய உணவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் வராது. குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் நல்லெண்ணெய்யை வாரம் ஒரு நாள் கம்பல்சரி நல்ல உச்சந்தலையில் நிறைய தேய்ச்சி விடுங்க, கை கால்களில் தேய்ச்சி விடுங்க. தீபாவளிக்கு மட்டும் எண்ணெய் குளியல் இல்லைங்க, வாரம் வாரம் நீங்கள் எண்ணெய் குளியல் நல்லெண்ணெய் வந்து தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய உடல் சூடு குறையும். இப்போ வெயில் காலம், தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி குறையும். முக்கியமாக டேண்ட்ரஃப், தோல் வறட்சியினால் ஏற்படக்கூடிய டேண்ட்ரஃப் வந்து கண்டிப்பாக வராது குழந்தைங்களுக்கு. நீங்கள் ரெகுலராகவே வீக்லி ஒன்ஸ் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பழக்கத்தை வந்து வச்சுக்கோங்க. நன்றி மக்களே.